இது ஃபுல்லாமே நம்ம கிடா தாங்க. நம்மது அண்ணேது இருக்குங்க. இதில் எல்லாமே இது எல்லாத்துலேயும் ஒரு இடத்துல கட்டுறது தாங்க நம்ம ஒரு புது செட்டே உனக்கு போட்டிருக்கோம். இது தாங்க நம்ம புதுசாக போட்டிருக்க செட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 கிடா கட்டுற மனைக்கு நம்ம பண்ணது. இன்னும் உள்ளுக்க வேலை இருக்குங்க. மண் அடிக்காமல் இருக்கும். மண் அடிச்சு நான் அந்த சைடு இந்த சைடு நம்ம அடைக்கணுங்க. கொஞ்சம் ஃபினான்ஸ் ப்ராப்ளம்னால வந்து பார்த்தீங்கன்னா மணல் அடிக்காமல் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் அடிச்சிருவோங்க. செட்டு பார்க்க நல்லா இருந்துச்சுன்னா எல்லோரும் ரெட் கலர் ஹாட்டினா கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
கிடாய்கள் இல்லாமல் எங்களால் இருக்கவே முடியாது. அது என்னன்னே தெரியல. போதும்டா இதோட விட்டுருவோம் அப்படின்னு நம்ம நினச்சாலும் அது ஏதாச்சும் ஒரு வழியில் எங்ககிட்ட வந்து சேரும். மனுஷன் கூட விசுவாசத்தை மறந்துடுவான், ஆனால் வாயில்லா ஜீவங்க.
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உம்மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. உன் பாதம் போகும் பாத நானும் போக.